ஹாய் காய்ஸ், நம்ம சேல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டூ தௌசண்ட் ஃபைவ் கிட்டத்தட்ட அதோட பிஸ்னஸ் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு மக்களே. நடுவில் வந்து சூப்பராக போயிருந்தது. அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் இதனால அட்டாக்னால ஸ்டாப் ஆச்சு. இப்போ திரும்பி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. என்ன வென்யூஸ் அண்ட் ஷெட்யூல் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. பட் மற்றபடி the story remains the same. So நிறைய டீம் குவாலிஃபை ஆகும் இருந்தாங்க. டாப் சிக்ஸ்க்குள்ள நிறைய ஃபைட் இருந்தது, எல்லாமே போச்சு. பட் இப்போ கடைசி ஒரு டூ டேஸில் ஆல்மோஸ்ட் எல்லாமே சீல்ட் ஆயிடுச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டூ தௌசண்ட் ஃபைவ் பிஸ்னஸ் பாட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒன் வீக்கில் செமிஃபைனல் ஃபைனல்ஸ் வரப்போகுது. ஸோ அவ்வளோதான், ஐபிஎல் டூ தௌசண்ட் ஃபைவ் முடிய போகுது மக்களே. ஒரு சைடு வருத்தமாக இருந்தாலும் இது வரைக்கும் போனதுக்கு சந்தோஷம். ஸோ பார்த்தீங்கன்னா டாப் த்ரீ டீம்ஸ் குவாலிஃபை ஆயிட்டாங்க. எஸ், அதான் உண்மை. இப்போ சண்டே வந்து குஜராத் டைட்டன்ஸ் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் தோக்கடிச்சதால குஜராத் டைட்டன்ஸ், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், பஞ்சாப் கிங்ஸ் மூணு டீமுமே பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஏன்னா மூணு டீமே ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட எயிட்டீன் நைன்டீன் இருக்காங்க. வேர் Mumbai and Delhi Khan reach that. Mumbai நினச்சா ரெண்டு ஜெயிக்கலாம், பட் டெல்லி கஷ்டம். ஸோ மோல் ஆல்மோஸ்ட் மூணு டீமே குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஸோ இப்போ ஃபோர்த்து ஸ்பாட்டுக்கு மொத்தம் மும்பையா டெல்லியான்றதை பற்றி தான் கதை இருக்குது. பட் மற்றபடி R R, S R H, C S K, L S G, K K இவங்க எல்லாருமே எலிமினேட்டட். ஒரு மாதிரி சோகமான ஐபிஎல் தான். But these five teams deserve these four five teams deserve place வந்தாலும் அவங்க நல்லா ஆடிருக்காங்க, குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஸோ அவ்வளோ தான், இந்த ஐபிஎல் டூ ஃபைவ் முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ ஃபோர்த்து பிளேஸ் மட்டும் தான் மேட்டர். இப்போ நீங்கள் பாயிண்ட் டேபிள் பார்க்கலாம். இது வந்து ஜிடி டெல்லி மேட்ச் தோக்கடிச்சதுக்கப்புறம் நான் அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் இது. எல்எஸ்ஜி எஸ்ஆர்ஹெச் மேட்ச் அப்டேட் பண்ணல. ஜிடி பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க, nine wins eighteen points. R C B Punjab ரெண்டு பேருமே எக்ஸாக்டாக செவன்டீனில் இருக்காங்க. பட் ரன் ரேட்னால ஆர்சிபி செகண்டில் இருக்காங்க, தேர்ட் பஞ்சாப். ஸோ மூணு டீமே குவாலிஃபை இருக்காங்க. மூணு டீமுக்குமே ரெண்டு ரெண்டு மேட்ச் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட அவ்வளோ தான், மும்பை இந்தியன்ஸால் டாப் டூ கூட வர முடியாது. ஸோ அதனால எவ்வளோ தான் சீல்டு. ஸோ இன்றைக்கான வீடியோ எதை பற்றி பார்க்க போகணும்னு உங்களுக்கே தெரிய போகுது. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Mumbai Indians Delhi Capitals the much awaited match of I P L two twenty five பற்றி தான் பேச போகிறோம். அதோட preview, playing eleven, combination factors, அதுக்கப்புறம் வந்து டீம் கம்பேரிசன் எல்லாமே பண்ண போகிறோம். இதில் டெல்லி தோத்துட்டா டெல்லி எலிமினேட்டட், மும்பை ஜெயிச்சிட்டா மும்பை குவாலிஃபைட். அப்படி டெல்லி ஜெயிச்சிட்டாங்கன்னா ஸ்டில் இன்னும் மேத்தமெட்டிக் ஸ்டில் பஞ்சாப் மேட்ச் யார் ஜெயிக்கிறாங்க அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ் போகும். பட் டெல்லிக்கு இது ஒரு டூ ஆர் டை போட்டிங்க. டெல்லி தோத்துட்டா அவுட் ஆஃப் the tournament. அதுக்கப்புறம் அவங்க டோர்னமெண்ட்லேயே வர முடியாது. மும்பை ஈஸியாக கியூ வாங்கிடுவாங்க. பட் மும்பை தோத்துட்டா டெல்லி அண்ட் மும்பை திருப்பி அடிச்சுப்பாங்க. என்ன நடக்கும்னு பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஃபெரோஸ் சாரி டெல்லி கேபிட்டல் டெல்லியில் ஆடும்போது மும்பை ஃபஸ்ட் பேட்டிங் ஆனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மும்பை அரௌண்ட் டூ டென் கிட்ட அடிச்சாங்க. சூப்பராக திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ரிக்கில்டன் எல்லாமே நல்லா ஆனாங்க. இன் ரிப்ளை பார்த்தீங்கன்னா கருண் நாயர் சம்மந்தமே இல்லாமல் எங்கேருந்தோ வந்து மேட்ச் திருப்பி விட்டாரு. செம்மையான ஒரு எயிட்டி ஃபைவ். அவர் கூட அபிஷேக் போரல் நல்லா ஆனாங்க. பட் மிச்சல் சாண்ட்னர் திருப்பின ஒரு பாலில் தாங்க மும்பை மொமெண்டமே மாறிச்சு. அந்த மாதிரி அந்த மேட்சே மாறிச்சு. அதுக்கப்புறம் பட பட படன்னு விக்கெட்டு. அதுக்கப்புறம் டெல்லி வந்து டுவெல் ரன்ஸ் ஃபிஃப்டீன் ரன்ஸ் ஷார்ட்டில் தோத்துட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் அன்னிலேருந்து வின்னிங் ரேஸ் ஆரம்பிச்சாங்க. இப்பவும் ஜெயிச்சு தான் இருக்காங்க. லாஸ்ட்டாக ஜிடி கிட்ட தான் தோத்தாங்க. அன்றைக்கி தான் டெல்லியும் தோத்தாங்க. ஸோ இப்படி தான் ஆக்சுவலி போகுது. பார்த்தி ஃபேக்ட் ஆஃப் the டேல இன்றைக்கி எந்த ஃபேக்ட்டை பற்றி நம்ம பேச போறோம் பார்த்தீங்கன்னா Mumbai Indians have stellar win record versus Delhi Capitals at Wankhede Stadium. Yes, Delhi Capitals பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக மும்பையை தோக்கடிச்சது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் தான். அங்கே வந்து ரிஷப் பண்ட் ஒரு செம்ம நாக் ஆடுவார். அதுக்கப்புறம் two thousand twenty, twenty one, twenty two மூணு வருஷமாக ஆடுறதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஒரு தடவை தான் ஆனாங்க. Two thousand twenty four Mumbai Indians win. So பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு செம்ம அட்வான்டேஜ் இருக்காங்க. லாஸ்ட் ஒரு டுவெல் இயர்ஸில் டெல்லி கேபிட்டல்ஸால் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் தான் ஜெயிக்க முடிஞ்சது. பட் மற்றபடி seven to eight times Mumbai தான் ஜெயிச்சிருக்காங்க. மும்பை ஹெட் டு ஹெட்லையுமே லீடிங்கில் தான் இருக்காங்க. ஸோ இது தெரிஞ்சு ஒரு சூப்பர் அட்வான்டேஜ் மும்பைக்கு. ஏன்னா வான்கடேயில் ஹோம் கிரவுண்ட் அவங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இது ஒரு அட்வான்டேஜ் தான். ஸோ ஸ்டேடியம் அனாலிசிஸ்குள்ளே போவோம். மேட்ச் என்னைக்கு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Wednesday night seven thirty P M. So அதனால் இது வான்கடேயில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பவுன்சி ட்ராக் கொடுப்பாங்க. பால் வந்து கொஞ்சம் ஸ்லிப் டிப் ஆகும். பட் மற்றபடி ஃபஸ்ட்டு இனிஷியலாக பேசஸ்க்கு கொஞ்சம் பால் ஸ்விங் ஆகும். ஸோ இங்கே வின்னிங் தியரி மூணுங்க. ஃபஸ்ட் பேட்டிங் ஆடுற டீமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் அடிச்சே ஆகணும். இல்லைனா கண்டிப்பாக தோத்துருவீங்க. செகண்டு, ஃபாஸ்ட் பவுலர்ஸோட எக்கானமி அண்ட் ஸ்பின்னர்ஸோட எக்கானமி, இதுதான் உங்கள் மேட்ச் டிசைட் பண்ணும்போது. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இனிஷியலாக பவர் பிளேல எப்படி போடுறாங்க, ஸ்பின்னர்ஸ் நடுவில் எப்படி போடுறாங்க, இது ஒரு winning theory. And third thing, ஃபினிஷிங்கில் எந்த டீம் நல்லா டாமினேட் பண்ணுறாங்களோ அந்த டீம் கண்டிப்பாக எங்கள் அட்வான்டேஜ் இருக்கும். ஏன்னா கன்சாலி கன்சாலிடேட் பண்ணி நீங்கள் லாஸ்ட்டில் ஆக்சிலேட் பண்ணீங்கன்னா வான்கடேயில் சும்மா பிச்சின் போகும், பால் சூப்பராக பேட்டுக்கும் வரும். ஸோ அதனால இந்த மூணு தியரி எந்த டீம் ஃபாலோ பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வின்னிங் அட்வான்டேஜ் இருக்குங்க. So first home team Mumbai கிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோமே. மொமெண்டமில் சூப்பராக இருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ். நடுவில் வந்து குஜராத் டைட்டன்ஸ் மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. பட் அந்த மேட்சுமே கையில் இருந்தது தான். கையில் இருந்த மேட்ச் மழை அப்பப்போ போயிட்டு போயிட்டு வந்தது. பட் சொல்லணும்னா மும்பை இந்தியன்ஸ் போர்லி அவுட் ப்ளே பண்ணிட்டாங்க பேட்டில். ஸோ மோசமாக இருந்தாங்க. ஸோ அதனால தோத்தாங்க. பட் எனிவேஸ் மும்பை இந்தியன்ஸால் திருப்பி வர முடியும், அந்த மாதிரி டீம் தான். ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஹோமில் ஆடுறாங்க. அண்ட் எஸ்பெஷலி வான்கடே அவங்களுக்கு ஒரு ஃபேவரட் ஹண்டிங் கிரவுண்டு. அவங்க ஹோம் கிரவுண்டு ஆல்ரெடி நல்லா ஜெயிச்சிருக்காங்க இந்த வருஷம். ஸோ கண்டிப்பாக நல்லா பண்ணணும் தான் பார்ப்பாங்க. சிம்பிள்ங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த மேட்ச் தோத்தா வருத்தப்பட மாட்டாங்க. பட் இந்த மேட்ச் தோத்தா லாஸ்ட் மேட்ச் அவங்களுக்கு டூ ஆர் டை ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஸோ இவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா Ryan Rickelton, Rohit Sharma as usual opening. அதுக்கப்புறம் வந்து Will Jacks number three, Suryakumar Yadav number four, Tilak Varma number five, captain Pandya six, Naman Dhir seven, Corbin Bosch இல்லை சாண்ட்னரான்னு யோசிப்பாங்க. சப்போஸ் சாண்ட்னர் ஃபிட் ஆகிட்டா சாண்ட்னர் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் தீபக் சாஹர், ட்ரெண்ட் போல்ட், கரண் சர்மா. இம்பாக்ட் பிளேயராக உங்களுக்கு ஜஸ்பிரீத் பும்ரா வருவார். அப்படியே செகண்ட் பேட்டிங்னா ரோஹித் சர்மா இம்பாக்ட் பிளேயராக வருவார். So mostly Mumbai Indians playing eleven settled. But after suppose semifinals qualify ஆன குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் கார்பின் பாஸ்க்கு, ரயான் ரிக்கல்டன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த யாரோ ஒருத்தர் ஆச்சு, இன்னும் ஒருத்தர் மிஸ் ஆகிறாங்க. ஸோ அவங்க மூணு பேருக்கு பதிலாக தான் இதுவாக வராங்க, ரீப்ளேஸ்மெண்ட் வராங்க. So mostly Mumbai Indians squad இப்படி தான் இருக்கும். அதான் will Jacks, sorry. So Delhi Capitals பற்றி பார்ப்போம். டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மேட்ச் நாங்கள் தாண்டா வெறித்தனமான டீம், கடப்பாறு சைடு, இந்த வருஷம் எங்களையாடா கழிச்சு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்டேட்மெண்ட் பின்னா பண்ணியிருந்தாங்க. எல்லாமே இனிஷியல் ஃபைவ் மேட்சஸ் எல்லாருமே கதற விட்டாங்க. டாப் ஆஃப் the table இருந்தாங்க. பட் கடைசி ஏழு மேட்ச்சில் வந்தது பாருங்க ஒரு ஸ்லம்ப்பு பா. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மேட்ச் தோல்வி, அஞ்சு மேட்ச் தோல்வி, ஒரு மேட்ச் மழையில் போச்சு, ஒரே ஒரு மேட்ச் எல்எஸ்ஜி கூட மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு. என்ன ஆச்சுன்னே தெரில. எல்லாமே அதே டீம் தான், யாருக்குமே இன்ஜுரி ஆகல. ஸ்டார்க் மிஸ் மிஸ் அவுட் ஆகிறத தவிர எல்லாமே சொதப்பல். என்ன ஆச்சுன்னே தெரியல டெல்லிக்கு. ஸோ இவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அபிஷ் அபிஷேக் போரல் Faf du Plessis opening நினச்சேன். பட் கேஎல் ராகுல் ஒரு வழியாக மேலே அமிச்சாங்க. Nice to see. So K L, Faf will be opening, Abhishek Porel number three, Sameer Rizvi number four, Stubbs number five, Axar Patel number six, Ashutosh Sharma number seven, Vipraj Nigam number eight, Nine Natarajan ten, Kuldeep Yadav eleven, Mustafizur Rahman. Impact பிளேயராக நான் கண்டிப்பாக துஷ்மந்தா சமீராவா, முகேஷ் குமாரா, மோஹித் சர்மாவான்னு யோசிப்பேங்க. ஏன்னா மூணு பேருமே வர்த்தி கேண்டிடேட்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு மோஹித் சர்மா இந்த மேட்ச்சுக்கு சூட் ஆவாரோன்னு தோணுது மும்பையில். எனக்கு தெரிஞ்சு முகேஷ் குமார், சமீராவோட மோஹித் சர்மா ஆட வைக்கலாம். பட் இவங்க என்ன பண்ணி போகிறாங்கன்னு தெரியல. முஸ்தபிசுர் நட்ராஜன்ல யாரோ ஒருத்தர் போல, முகேஷ் வருவாரா தெரியாது. ஸோ கண்டிப்பாக பிளேயிங் சேஞ்சஸ் இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு பேட்டிங் டிபார்ட்மெண்ட் பார்ப்போம். எந்த டீம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, டாப் அண்ட் மிடில் ஃபினிஷிங் பார்ப்போம். ஸோ மும்பைக்கு as usual Rohit Sharma, Ryan Rickelton தாங்க ஓப்பனிங். ரெண்டு பேருமே செம்ம டிஸ்ட்ரக்டிவாக தெரியுறாங்க லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் மேட்ச்சில்.
ரோஹித் சர்மாவும் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஃபார்முக்கு வராரு. அப்பப்போ தேர்ட்டி ஃபார்ட்டிஸ் அடிக்கிறார், ஃபிஃப்டிஸ் கன்வெர்ட் பண்ணார். Is good to see from him. அவர் பார்த்தீங்கன்னா அவரோட டி டுவெண்ட்டியில் ரிட்டையர் ஆகிட்டார். ஸோ அவர் ஜாலியாக ஆட்டுவார். பட் ரோஹித் சர்மாக்கு கொஞ்சம் டெல்லி ஃபேவரட் ஆப்னன் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இனிஷியலில் ஸ்விங்காக இருக்காது. ஸோ முஸ்தபிசுர் ரஹ்மான், நட்ராஜன்லாம் போட்டால் கண்டிப்பாக ரோஹித் சர்மா தெறிக்க விட்டுருவாரு. ரேன் ரிக்கல்டன் கன்சி இன்கன்சிஸ்டன்சியாக இருக்கார், பட் நல்லா அடிக்கிறார். ஸோ அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்டேஷன் வைக்கலாம். So Rohit Sharma, Ryan Rickelton fifty percent power பிளேல தாண்டாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் நின்ட்டாங்கன்னா கண்டிப்பாக மும்பைக்கு அட்வான்டேஜ். Will Jacks வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃபாக தான் ஆடாரு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி தான் ஆடின தவிர ஃபிஃப்டி போட மாட்டார். பட் ஜிடி கூட நல்லா ஆடி ஒரு ஃபிஃப்டி போட்டார். அது that will give him some confidence. So bowling நல்லா போகிற will Jacks பேட்டிங்லையும் ஃபைட் பண்ணால் மும்பை டாப் த்ரீ செம்மையாக தெரியுங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. யாருமே ஓப்பனிங் லிக் ஆகல. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஓப்பனிங் காம்பினேஷன் ட்ரை பண்ணாங்க, எட்டுமே ஃபெயிலியர். லாஸ்ட் மேட்ச் ஏன் ஃபெயில், லாஸ்ட் மேட்ச் கேஎல் வச்சு நான் ஏன் ஃபெயிலியர்னா அந்த சைட் ஃபாஃப் தடவிந்தார். ஸோ இவங்க டீமில் ஓப்பனிங் காம்பினேஷன் கடைசி வரைக்கும் செட் ஆகாம ஏதோ மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க. பட் இப்போ அது அடி வாங்குது. பார்த்தீங்கன்னா ஃபாஃப் இருந்தார், ஜேக் ஃப்ரேசர் மெகர்க் இருந்தார், கேஎல் ராகுல் அடைச்சாங்க, அபிஷேக் பொரல், கருண் நாயர், இது இல்லாமல் வெளில சதிகுல்லா அட்டல் அவர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வாங்கியிருக்காங்க. ஹாரி புரூக்ஸ் மோஸ்ட்லி அவர் ஆட மாட்டார். ஸோ சரி ஓகே, இந்த மேட்ச் வரும். ஸோ இந்த மேட்ச் தெரிஞ்சு ஃபாஃப் டூ ப்ளஸ்க்கு இது ஒரு டூ ஆர் டை மேட்சுங்க. ஏன்னா அவர் வந்து மும்பை கைன்ஸாக நல்ல ரெக்கார்ட் இருக்குது. போல்ட்டு, தீபக் சாஹர் எல்லாமே ஆடி இருக்காரு பும்ரா. ஸோ அதனால Faf du Plessis step up பண்ணி ஆகணும். கேஎல் ராகுல் பற்றி நான் சொல்ல வேணாம், செம்ம கான்ஃபிடன்ஸில் வராரு. ஓப்பனிங் வேறு அவருக்கு பிடிச்ச டீம் மும்பை வேறு, செம்ம செஞ்சுரி வச்சிருக்காரு. வான்கடேயிலுமே மூணு செஞ்சுரி வச்சிருக்காரு. ஸோ கேஎல் ராகுல் பற்றி நான் சொல்ல வேணாம். பட் டூப்ளசி ஸ்ட்ரைக் பண்ணி ஆகணும். டூப்ளசி அவுட் ஆனால் ஃபுல் ப்ரெஷர் கேஎல் ராகுல் மேலே தான் வரும். ஸோ டூப்ளசி ஆடுனா டெல்லி டாப் த்ரீ, இல்லைனா மும்பை தான் அட்வான்டேஜ். ஸோ இந்த சைடு மிடில் ஆர்டர் பக்கம் பார்த்தீங்கன்னா one of the strongest middle order ever இந்த ஐபிஎல்னே சொல்லுவேன். ஹார்திக் பாண்டியா, திலக் வர்மா, சூரியகுமார் ஏதோ மூணு பேரில் ரெண்டு பேர் செம ஃபார்மில் இருக்காங்க. திலக் வர்மா மட்டும்தான் ஃபார்மில் இல்லை, பட் அவருக்குமே ஃபார்முக்கு ஒரு பிளேஸ் தான் இந்த மேட்ச். சூரியகுமார் ஏதோ ஆரஞ்ச் கேப்பு கன்சிஸ்டன்ஸாக போட்டி போடுறாங்க, அவர் சூப்பராக ஆடுறார். குல்தீப் ஏதோ விப்ராஜ் நிகமும் எப்படி ஆட போறான்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். அது ஒரு நல்ல பேட்டில் இருக்கும். பட் ஸ்கை தேர்ட்டி தாண்டானா செட் ஆயிடுவார். திலக் வர்மா ஆன் ஆஃபாக இருக்கார். இது ஒரு ஒரு புவர் சீசனாக தான் இருந்திருக்கு. பட் let's see our convert பண்ணுறாருன்னு பார்ப்போம். Hardik Pandya as usual number four திடீர்னு வராரு, இல்லைனா மேட்ச் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாரு. பட் அவரோட வேலையை கரெக்டாக பார்க்குறாரு. பேட்டிங்கில் தேவைப்படும் போது அடிச்சு கொடுக்குறாரு. ஸோ இந்த மிடில் ஆர்டருக்கு என்னங்க குறை? அதுவும் மும்பையில் வேறு ஆடுறாங்க, பட்டாலே பறக்கும். அண்ட் அவங்க ஸ்டேடியம் பற்றி தெரியும். ஸோ அதனால ஈஸியாக இருக்கும். பட் இவங்க மூணு பேருமே பால் சப்போஸ் நின்று வந்தா கொஞ்சம் மாட்டிக்கிறாங்க. ஸோ யாரோ ஒருத்தர் ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடணும், பால் ஸ்லோவானா, பிச்சு ஸ்லோவானா. இந்த சைடு டெல்லி மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் மோசமாக இருந்தால் டெல்லிக்கு காப்பாற்றதே அந்த மிடில் ஆர்டர் தாங்க. அபிஷேக் பொரல், சமீர் ரிஸ்வி, கருண் நாயர். ஆ இவங்க இல்லை, பின்னாடி நான் சொல்கிறேன். அபிஷேக் பொரல் வந்து ஒரு நல்ல டேலண்ட்டுங்க. நான் அவர் எப்பயுமே பார்ப்பேன், நல்லா நல்லா ஆடுவார். கங்குலியோட சில பல இது இருக்குது அவர்கிட்ட, ஆக்ஷன்ஸ் இருக்குது. பட் அவர் வந்து என்ன சொல்கிறது, கன்சிஸ்டன்சி இல்லை. அவர் மேட்ச் ஆச்சா அவர் மேட்ச் அடிக்க மாட்டாரு. பட் let's see, அவர் வந்து நம்பர் த்ரீல வராரு. ஸோ அவருக்கு ஏற்ற பொசிஷன் தான், நல்லா ஆறான்னு பார்ப்போம். சமீர் ரிஸ்வியா கருண் நாயரான்னு திருப்பி யோசிப்பாங்க. ஏன்னா கருண் நாயர் லாஸ்ட் டைம் மும்பை கூட தான் வந்து ஒரு எயிட்டி நைன் அடிச்சு மாஸ் காமிச்சிட்டு போனார் டெல்லியில். திருப்பி அந்த கருண் நாயரை அகேன்ஸ்ட் இந்த மும்பைக்காக ஆட வைக்கலாமான்னு யோசிப்பாங்க. அப்படி இல்லைனா சமீர் ரிஸ்வி தான் ஆட போகிறாங்க. பட் இவங்க ரெண்டு பேரில் யாரானாலும் I am not satisfied with both of them. Impact create பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. பட் கருண் நாயர் அந்த மும்பை மேட்ச்சில் ஆடின மாதிரி திருப்பி பிளேயிங் எடுத்து ஆடினா மும் டெல்லிக்கு ஒரு ஹியூஜ் பூஸ்ட்டாக இருக்கும். சமீர் ரிஸ்வி என்ன பண்ண போறான்னு தெரியல. ஸோ இதுவுமே வீக்காக தான் இருக்குது டெல்லிக்கு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா மும்பைக்கு வந்து மிடில் ஆர்டரில் வந்து ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அவர் நமன்தீர் வராரு. ராபின் மின்ஸ், ராஜ் பவா இருக்காங்க, பட் மோஸ்ட்லி ஆட மாட்டாங்க. நமன்தீர் செம்ம டேலண்டாக தெரியுறாங்க. இந்த வருஷம் ஆர்டிஎம் பண்ணதுக்கு நல்லா வேலையை காட்டுறாரு, ரன்ஸும் அடிக்கிறாரு. It's good to see from Naman Dhir. நல்லா பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாரு. Hope you will continue the same. ஏன்னா லாஸ்ட் டைமே டெல்லிக்கு அகேன்ஸ்டாக டெல்லி ஆடும்போது ஒரு கேமியோ ஒரு டுவெண்ட்டி ஆடினாரு. அதுதான் ரொம்ப குரூஷியலாக இருந்தது. ஸோ நமன்தீர் ஒரு நல்ல டேலண்டாக இருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு கன் பேட்டிங் செட்டாக இருக்குங்க. இது தோக்கடிக்க டெல்லி கிட்ட பேட்டிங் இருக்கான்னு கேட்டால் நான் ஓப்பனாக இல்லைன்னே சொல்லிடுவேன். பட் எதுக்கும் டெல்லி இது பேசுகிறேன். ஸோ டெல்லி சைடு இந்த சைடு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல், அசுதோஷ் சர்மா, ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் இவங்க மூணு பேர் தாங்க டீமை காப்பாற்றுறாங்க எப்போ வந்தாலும். அக்ஷர் பட்டேல் இந்த வருஷம் ஆஸ் அ கேப்டனாக நல்லா பண்ணார், ஃபஸ்ட் டைம் பண்ணார், எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணார். பட் ஆஸ் அ பேட்ஸ்மேனாக அவரோட ரோலை கரெக்டாக பண்ணார். நம்பர் ஃபோர் ஃபைவ்ல வருவார், ஒரு குவிக் ஃபைவ் தேர்ட்டி ஃபார்ட்டி அடிக்கிறார், ரேராக ஃபிஃப்டி போகிறார். பட் அவரோட டியூட்டியை கரெக்டாக பண்ணிட்டு போகிறார். ஸோ let's see, அவர் தான் காப்பாற்றணும். இந்த side Tristan Stubbs, Ashutosh Sharma last match வந்து சொதப்பிட்டாங்க ரெண்டு பேருமே. பேட்டிங் கிடைக்கல அசுதோஷ்க்கு, ஸ்டப்ஸ் நல்லா ஆனார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஆஸ் எவர் ரிலேபிள்ங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே மேட்ச் ஜெயிக்க வேண்டியது மும்பை அகேன்ஸ்டாக விட்டாங்க. So Ashutosh Sharma will be raring to go do or die match வெறியோட ஆடுவாங்க. ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் அவர் வேலையை கரெக்டாக பார்த்து வராங்க. ஃபிஃப்டீன்த் ஓவர் நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக கன்சாலேட் பண்ணி ஆடிடுவார். ஸோ டெல்லிக்கு ஒரு பாசிட்டிவ் பேட்டிங்லனா அக்ஷர் பட்டேல், அசுதோஷ் சர்மா, ஸ்டப்ஸ் இவங்க மூணு பேர் நம்பி தான் இருக்காங்க. மேலே கேஎல் ராகுல் ஃப்ளாப் ஆனால் இவங்க மேலே ரொம்ப ப்ரெஷர் ஆகும். ஸோ அது அவருக்கு இல்லாமல் இருக்கணும். ஸோ இது ஓப்பனாக சொல்லிடலாம், Mumbai holds the advantage in batting. So next bowling department போவோம். அங்கேயாவது டெல்லிக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பார்த்து சொல்லுவோம். ஸோ பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா மும்பையோட கன் ட்ரையோ தீபக் சஹர், ட்ரெண்ட் போல்ட், ஜஸ்பிரீத் பும்ரா இந்த ட்ரையோ தோக்கடிக்க இங்கே ஆள் இல்லை, டெல்லிலையும் ஆள் இல்லை, உண்மை அதுதான். ஏன்னா தீபக் சார் வந்து பவர் பிளேலேயே ஒரு எட்டு ஓவருக்குள்ளேயே முடிச்சிடுறாங்க. ஏன் ஜிடி மேட்ச் லாஸ்ட் ஓவர் வரைக்கும் வித்துருப்பாங்கன்னு எனக்கு அது தெரியல, அதனால தான் தோத்தாங்க. ட்ரெண்ட் போல்ட் அண்ட் பும்ராவை நீங்கள் டெத்துக்கு வச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ அதனால மும்பைக்கு ஸோ சிம்பிள். ஆனால் ஸோ வான்கடேயில் கண்டிப்பாக தீபக் சார் அண்ட் ட்ரெண்ட் போல்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். பும்ராக்கு சொல்லவே வேணாம், கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ இந்த மூணு பேரில் யாரா ரெண்டு பேரை டெல்லி டெல்லி பேட்ஸ்மேன்ஸ் கண்டிப்பாக அபோவ் ஒரு எக்கானமி ஒரு எயிட் ஆர் நைன் அடித்தா மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. மூணு பேரில் ரெண்டு பவுலர் நீங்கள் அபோவ் நைன் எக்கானமி, அதாவது ஒரு நாலு ஓவர் முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு நான் மட்டும்தான் உங்களால் சர்வே பண்ண முடியும். இவங்க மூணு பேரில் ரெண்டு பேரும் நீங்கள் பார்த்தாங்கன்னா கூட கண்டிப்பாக மாட்டிப்பாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். ஏன்னா அந்தளவுக்கு லீத்தல் பவுலர்ஸ் மூணு பேருமே. அண்ட் வான்கடே செம்ம கிரவுண்ட் இவங்க எல்லாருக்குமே. ஸோ அதனால் மும்பை இந்தியன்ஸ் பார்க்க கன்னாக தெரியுறாங்க. ஃபுல் அட்வான்டேஜ் தான் மும்பைக்கு. டெல்லி என்ன போகிறாங்கன்னு தெரியல பேட்ஸ்மேன்ஸ். இந்த side Delhi bad Delhi bowlers பற்றி பார்த்தீங்கன்னா நட்ராஜன், முகேஷ் குமார், மோஹித் சர்மா. இந்த இந்தியன் பேஸ் அட்டாக் வந்து ரொம்ப ரொம்ப வீக்காக தெரியுது மக்களே. ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி யாருமே இல்லை. நட்ராஜனும் இன்ஜுரிலேருந்து வராரு, போட்டு பொழந்துட்டாங்க குஜராத் மேட்ச்சில். சாய் சுதர்ஷன் ஒரு இடி இடிச்சாரு, அவர் கான்ஃபிடன்ஸே கண்டிப்பாக லோவாக இருக்கும். மோஹித் சர்மா நல்லா போட்டிருந்தாரு, அவர் ஏன் கைட்டு விட்டாங்கன்னு தெரியல. முகேஷ் குமார் ரீட்டைன் பண்ண ஆர்டிஎம் பண்ணாங்க, அவரும் கடைசியில் என்ன பண்ணது என்னாச்சுன்னு தெரியல. ஹேமங் பதானி அண்ட் கோக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பட்டி டிங்கரிங் பண்ணி டீமை மாற்றிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நட்ராஜன் ஆடணுமான்னு யோசிப்பாங்க. அப்படி இல்லைனா முகேஷ் குமார், மோஹித் சர்மா யாராவது ஒருத்தர் வந்தே ஆகணும். ஏன்னா மும்பை கான்ஸ்டார் do or die match. I would suggest Mohit Sharma in place of Natarajan. ஏன்னா நட்ராஜன் கிட்ட ஸ்பீடும் இல்லை, பழைய மாதிரி ஸ்ட்ரென்த்தும் இல்லை. ஸோ அவருக்கு பதிலாக மோஹித் சர்மா ஆடலாம். முகேஷ் குமார் சப்போஸ் ஃபிஸ் தெரியிற மாதிரி தெரியலாம், ஃபிஸுக்கு பதிலாக முகேஷ் குமார் ஆடலாம். பட் இவங்க என்ன காம்பினேஷன் போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா டெல்லி ரொம்ப டிப்ளீட்டடாக தெரியுறாங்க, பேட்டிங்கில் விட பவுலிங்கில் ரொம்ப மோசமாக இருக்குது.
மும்பைக்கு செகண்டரி பவுலர்ஸ் யாரான்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் ஹார்திக் பாண்டியா, அதுக்கப்புறம் கார்பின் பாஸ். ஏன்னா கார்பின் பாஸ்க்கு வந்து இப்போ ஆட போறாரா இல்லையான்னு தெரியல. சானர் ஃபிட் ஆகலனா அவர் ஆட போறாரு. அவர் ஒரு ரெண்டு ஓவர் வச்சு ஓட்டலாம். பட் நல்லா போறார் மக்களே சொல்லி அவனை. கார்பின் பாஸ்க்கு வந்து நல்லா போறார். ஒன் ஃபார்ட்டி கிட்ட வராரு, ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஒன் தேர்ட்டியில் போறாரு. Goods good to see. Hardik Pandya as usual ஒரு மூணு ஓவர் போட்டுறாரு. சம்டைம்ஸ் எக்ஸ்பென்சிவாக இருந்தால் ரெண்டு ஓவர்லேயே நிறுத்திக்கிறார். பட் அவர் வேலையை அவர் கரெக்டாக பண்ணுறாரு. பட் ஏன் ஜிடியோட லாஸ்ட் ஓவர் போடலன்னு தெரியல. போட்டிருக்கலாம். அவர் மேலே ட்ரஸ்ட் வைக்கணும். ஏன்னா கேப்டன் அவர். ஸோ பாண்டியா கார்பின் பாஸ் ஒரு சேர்ந்தாப்புல ஒரு ஆறு ஓவர் வந்துடும். அந்த ஆறு ஓவர் மேபி டெல்லி டார்கெட் பண்ணால் பார்க்கலாம். அதையும் விட்டாங்கன்னா டெல்லி மாட்டிப்பாங்க. ஸோ இங்கே தான் டார்கெட் பண்ணலாம். But Pandya as bowler clutch performance கொடுப்பாரு. ஸோ இந்த சைடு டெல்லியோட ஃபாரின் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான், அதுக்கப்புறம் துஷ்மந்தா சமீரா, ரெண்டு பேருமே நான் சொல்கிறேன் அந்த அளவுக்கு வந்து பழைய மாதிரி டி டுவெண்ட்டியில் இல்லை. முன்னாடி செம்ம பிளேயர்ஸாக இருந்தாங்க ரெண்டு பேருமே ஒரு காலத்தில். ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. முஸ்தபிசுர் பால் வந்து டீ குடிச்சிட்டு வந்து அடிக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பொறுமையாக போடுறாரு. பேட்ஸ்மேன் நின்று கூட ஆடலாம். துஷ்மந்தா சமீரா கிட்ட ஸ்பீடு இருக்குது, பட் அதை காட்ட மாட்டாரு. ரொம்ப ஸ்லோவர் பால்ஸ் ப்ரிடிக்டபுளாக இருக்குது. அதனாலேயே இவங்க ரெண்டு பேர் வச்சுமே எனக்கு டெல்லி தேடுற மாதிரி தேடுற மாதிரி தெரியல. ரொம்ப வீக்காக இருக்காங்க பவுலிங்கில். ஸ்டார்க் இல்லாதது ரொம்ப ஒரு பெரிய இழப்புங்க. இன்னொன்று அவங்க டீமில் ஒரு ஸ்விங் பவுலரே இல்லை. சீரியஸாக சொல்கிறோம், ஸ்விங் பவுலரே இல்லை. எல்லாமே இத்த டெக்கு இல்லைனா இத்த டெக் கூட இல்லை. எல்லாமே வந்து ஸ்லோயர் ஒன்ஸ் போடுற பவுலராக எடுத்து வச்சிருக்காங்க. என்ன பண்ணுறது, ரொம்ப வீக்காக தெரியுது டெல்லி பவுலிங். மும்பையில் தேருமான்னு தெரியல. லாஸ்ட்டாக ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டோட முடிச்சுப்போம். ஸோ ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா கரண் சர்மா, மிச்சல் சாண்ட்னர். கரண் சர்மா சொல்லி அவனை செகண்ட் ஹாஃப் the tournament, அதான் இந்த டெல்லி மேட்ச் வந்து அவரும் வந்தார். அவருமே சூப்பராக போடார் மக்களே. ஏன்னா பேஸ் பிளேஸில் எடுத்தாங்க கரண் சர்மா. செம்ம ஃபிட்டாக இருக்காரு. டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆனார், அதுக்கப்புறம் இப்போ வராரு. But Karan Sharma is Karan Sharma, செம்மையாக போறாரு. அவர் சூப்பராக போறாரு. அவர் எப்படி ஆட போறாங்கன்னு தெரியல டெல்லி பேட்ஸ்மேன்ஸ். இந்த சைடு மிச்சல் சாண்ட்னர் வந்துட்டா அது இன்னும் கஷ்டமாயிடும். ஏன்னா சாண்ட்னர் தான் லாஸ்ட் டைம் மேட்சை திருப்பியே விட்டு ஜெயிக்க வச்சாரு. அந்த பழைய சாண்ட்னர் வரணும். பட் அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆட முடியல. சாண்ட்னரும் வந்துட்டாங்கன்னா அவள் தான் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க மும்பை இந்தியன்ஸ். ஸ்பின்னுலையும் ரெண்டு பேர் கன்னு, பவுலிங்லையும் மூணு பேர் கன்னு. இது இல்லாமல் ஹர்திக் பாண்டியா யோசிச்சு பாருங்க, batting bowling all department fire தான் தைக்க விட போகிறாங்க பவுலிங்கில். ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பட் இங்கே மட்டும்தான் நான் ஒரு அட்வான்டேஜ் ஏன் டெல்லிக்கு தரேன்னா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், விப்ராஜ் நிகம் மூணு பேருமே செம்மையாக போட்டிருக்காங்க இது வரைக்கும். ஏன்னா Kuldeep Yadav first half of the season நல்லா பண்ணார். செகண்ட் ஹாஃப்ல என்னன்னு தெரியல, அவருக்கு அந்த மோஜோ இல்லை, பழைய மாதிரி போட மாட்டார். ரொம்ப டிப்ரி டிப் டிப்ளீட்டடாக தெரிகிறாரு, அடி வாங்குறாரு. விப்ராஜ் நிகம் வந்து ட்ரஸ்ட் பண்ணணும், நல்லா போடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. பட் அடி வாங்கிட்டாருன்னா அவரும் மாட்டிக்கிறாரு. அக்ஷர் பட்டேலும் நல்லா போடுறாரு, அடி வாங்குறாரு. இங்கே டெல்லி ஸ்பின் அட்டாக்குமே அதாங்க, நல்லா போட்டால் ஒரு மேட்ச் அடி வாங்குறாங்க. ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்காங்க. அவங்க நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா மும்பையில் அதை காப்பாற்ற போகிறதே ஸ்பின்னர்ஸ் தான். ஸ்பின்னர்ஸோட எக்கானமி ரொம்ப மெயின். ஸோ அங்கே எப்படி சாண்ட்னர், கரண் சர்மா, will ஜாக்ஸோ, இங்கே அந்த மாதிரி அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், விப்ராஜ் நிகம் இந்த மூணு பேர் சேர்த்து ஒரு பத்து ஓவர் போட்டு ஒரு மூணு நாலு விக்கெட் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் மாட்டிப்பாங்க. அவங்க கொடுக்குற பிச்சை பொறுத்து தான் இருக்குது. பட் கண்டிப்பாக இவங்க மூணு பேரில் ரெண்டு பேர் ஸ்ட்ரைக் பண்ணி ஆகணும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சத்யநாராயண ராஜு, அஸ்வினி குமார். அஸ்வினி குமார் லாஸ்ட்டாக ஜிடி மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயராக கார்பின் பாஸ் பல்லாம் வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணார். செம்ம ரெண்டு விக்கெட் எடுத்து லீத்தெல்லாம் மேட்ச் திருப்பினாரு. ஸோ கார்பின் பாஸ் ஃபிட் ஆகல, சாண்ட்னரும் இல்லைனா கண்டிப்பாக அஸ்வினி குமார் தான் போவாங்க. நல்ல டேலண்டாக தெரிகிறாரு. சத்யநாராயண ராஜு ஆட மாட்டார். பட் அஸ்வினி குமார் செம்ம சென்சேஷனுங்க. Left arm pacer from Punjab, ruling Mumbai Indians சொல்லணும். செம்மையாக போகிறார், லைன் நல்லா குத்துறாரு. ஸோ நல்ல டேலண்டாக தெரிறாரு. ஸோ அவள் தான் மக்களே வீடியோட எண்டு பாட்டு கொண்டோம். ஸோ அவள் தான் வந்து Mumbai batting, Mumbai bowling, Delhi batting, Delhi bowling எல்லாமே பேசிட்டோம், கம்பேர் பண்ணிட்டோம், யார் ஸ்ட்ராங் வீக்னே சொல்லிட்டோம். ஸோ ப்ரெடிக்ஷன் டைமில் அந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை மக்களே. எனக்கு எனக்கு தெரிஞ்சு டெல்லி கம்பேக் பண்ணுற மாதிரியோ இல்லை பாசிட்டிவ் கிரிக்கெட் ஆடுற மாதிரியோ எனக்கு தெரியல. அவங்க ஒரு ரெண்டு மூணு பேரை சுற்றி நம்பி தான் இருக்காங்க. இங்கே வேற மும்பை இந்தியன்ஸ் வந்து ஹோல் டீமே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
தோத்தாலும் ஹோல் டீம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஜெயிச்சாலும் ஹோல் டீம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு it's a cake walk for Mumbai Indians தான் நினைக்கிறேன். அண்ட் குவாலிஃபை ஆயிடுவாங்க Mumbai Indians. I will give prediction as Mumbai Indians eighty, Delhi Capitals twenty. இதுதான் என்னோட ப்ரிடிக்ஷன். உங்களோட ப்ரிடிக்ஷன் என்ன நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது என்னோட ஒப்பீனியன் மட்டுமே. நான் ஏன் மும்பை எயிட்டி டெல்லி டுவெண்ட்டி சொல்கிறேன்னா, டெல்லியில் எங்கேயுமே ஒரு சயின்ஸே தெரியலங்க ஜெயிக்கிற மாதிரி. பவுலிங் ரொம்ப வீக்காக இருக்குது ஸ்டார்க் இல்லாமல். முஸ்தபிசுர் ரஹ்மான் பழைய மாதிரி கிடையாது. சமீராவா ஆடிடுறாங்க. முக் நட்ராஜன் அடி வாங்குறாரு. ஸ்பின்னர்ஸ் வந்து லீத்தலாக இல்லை first match first of the சீசனில் இருந்த மாதிரி. ஸோ டெல்லிக்கு எல்லாமே ஒரு மாதிரி தான் இருக்குது பேட். ஆனால் மும்பைக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்குது. ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி சூப்பராக பண்ணுறாரு. டாப் சிக்ஸ் செம்மையாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. பவுலிங்கில் பும்ரா, தீபக் சஹர், போல்ட்டு ஃபயராக தெறிக்க விடுறாங்க. இது இல்லாமல் அஸ்வினி குமார் நல்லா போகிறார். Plus Mitchell Santner, Karan Sharma, Corbin Bosch. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? செம்ம கன் டீமாக தெரியுறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. டெல்லியில் ஃபாஃப் டு பிளஸி ஃபார்மில் இல்லை. கேஎல் ராகுல் இன்கன்சிஸ்டன்சி, பட் லாஸ்ட் மேட்ச் செஞ்சுரி ஃபார்முக்கு வரும். அபிஷேக் பொரல், கேஎல் ராகுல் தவிர பேட்டிங்கில் அந்த மாதிரி டஸ்ட் அபிஷேக் பொரல், கேஎல் ராகுல் தான். அதை விட்டு அக்ஷர் பட்டேல், ஸ்டப்ஸ், அசுதோஷ் சர்மா, பட் அவங்களும் இன்கன்சிஸ்டன்சியாக இருக்காங்க. பேட்டிங்கில் ஒரு மூணு விக்கெட் வந்தால் மாட்டிக்கிறாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். பவுலிங்கில் ஒன்றுமே கிடையாது. ஸோ எனக்கு தெரியல டெல்லி ஜெயிப்பாங்களா இல்லைன்னு தெரியல. பட் அஸ் அண்டர் டாக்ஸாக ஸ்டார்டிங்கில் இருந்த டெல்லி பழைய மாதிரி இல்லை. ஸோ ஜெயிச்சா நல்லாயிருக்கும். மும்பை சர்ப்ரைஸ் பண்ணி ஜெயிக்க அடிக்கலாம். பட் இது நடக்குமான்னு எனக்கு தெரியல. பட் என்னவோ பார்ப்போம் டெல்லி ஜெயிக்கிறாங்களா இல்லைன்னு. பட் மும்பை அட்வான்டேஜ் நான் சொல்கிறேன். அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பார்ட்டு கொண்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ப்ரிவியூ வீடியோ சந்திப்போம். எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்ச் ஜெயிச்சுட்டு குவாலிஃபை ஆயிடுவாங்க தான் நினைக்கிறேன். டெல்லி ஜெயிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பார்க்கலாம். ஒரு நல்ல மேட்ச் வான்கடேயில் கிடச்சா நல்லாயிருக்கும். இந்த மேட்ச்சில் டெல்லி தோத்துட்டா டெல்லி எலிமினேட்டட் மக்களே. மும்பை ஈஸியாக குவாலிஃபை ஆயிடுவாங்க. சப்போஸ் அவுட் ஆஃப் the பாக்ஸாக டெல்லி ஜெயிச்சாங்கன்னா ரெண்டு டீமுக்கும் பஞ்சாப் கூட ஒரு மேட்ச் இருக்குது. அதில் ஜெயிக்கிறாங்க, குவாலிஃபை ஆவாங்க. ஸோ ஒரு ஐபிஎல் டூ தௌசண்ட் ஃபைவ் கிட்ட வந்துருச்சு.